சில ப்ரொடியூசர்ஸ் யோசிக்க ஆரம்பித்தாங்க, சிம்புவுக்கு இரநூறு கோடி மேலே பண்ணோம்னா தாங்குமா, போட்டதை எடுக்கலாமா அப்படிங்கிற யோசனையிலேயே ட்ராவல் பண்ணாங்க. இதுதான் சிம்பு பார்த்தாங்க, சரி இது வேலைக்காகாது, நீ யோசிச்சுட்டே இருங்க, அதை நானே சொந்தமாக பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொந்த மேனரில் பண்ணுறதுக்கு ட்ராவல் பண்ணிட்டார். அவருடைய ஓன் பிக்சர்ஸில் தான் அந்த படம் ஐம்பதாவது படம் வருது. அதாவது ஐம்பதாவது படம் பேசப்படணும்னு சிம்புவுடைய ஒரு தாட். இந்த கதைக்களம் வித்தியாசமாக இருக்கும். அது சிம்புவுடைய பிரம்மாண்டமான ஒரு ஒரு தயாரிப்பில் அந்த சிம்பு வந்து பார்க்குறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அது மாதிரி சிம்புவுடைய ஹிஸ்ட்ரியில் வந்து இந்த படம் பேசப்படுங்கிறதுனால நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்று ரிலீஸ் பண்ணுறாங்க. ஐம்பது வந்து பிளான் பண்ணி போயிட்டுருக்காங்க.
ஐம்பத்தொன்னு.
ஐம்பதாவது படம் பேசப்படக்கூடிய படமாக இருக்கும் சிம்பு. ஃபார்ட்டி நைன் வந்து அஸ்வின் மாரிமுத்து பண்ணுறதா தான் ஒரு சார்ட் ஒன்று ரெடி ஆச்சு. ஏஜிஎஸ் மூவி நிறுவனம் கதை கேட்டாங்க, எல்லாமே முடிஞ்சுது. சிம்பு அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணார். இல்லைன்னா இந்த ஒரு த்ரீ மந்த்ஸ் டியூரேஷன் படத்தை முடிச்சிருக்கலாம். இப்போ வெயிட் பண்ணலாம் பண்ணுவோன்ட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் இப்போ பார்க்கிங் டைரக்டர் ராம்குமார் உள்ளே வந்துட்டார். சூர்யா கிட்ட எந்த கமிட்மெண்ட்ஸ் வச்சுக்காம நீங்கள் வந்து அப்படியே வந்து உட்காருங்க, உங்களை நீட்டாக ஒரு படத்தை பண்ணி முடிச்சு அனுப்பிச்சிடறேன்னு சொல்லிட்டாங்க. சூர்யா இறங்கி அடிக்க போறாரு உங்களுக்கு கதை. அவருடைய கதைக்களமே வேற, அக்கா ஒரு மாஸ். அந்த அளவுக்கு சூர்யா வந்து வெற்றிமாறன் வந்து ஒரு சேஞ்சஸ் கொடுக்க போறாரு. எஸ்கே படத்துக்கு தான் சுதா அவங்களுக்கு தான் பராசக்தி டைட்டில் என்ஓசி பக்காவாக வாங்கி நேஷனல் பிக்சர்ஸும் ஏவியும் சேர்ந்து பண்ண படம் தான் பராசக்தி. சிவாஜி அவர்கள் அறிமுகப்படுத்தாரு.
காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வெங்கட் சார் இருக்காங்க. அவங்க கிட்ட சினிமா பத்தி நிறைய அப்டேட்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ நெக்ஸ்ட் ட்ரெண்ட்ல இருக்கிறது நம்ம எஸ்டிஆர் தான். Forty nine, fifty, fifty one வரைக்கும் அப்டேட் வந்துருச்சு. ஸோ ஃபார்ட்டி நைன் நைன் வந்து பார்க்கிங் பட டைரக்டர் தான் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு அப்டேட். ஃபிஃப்டி ஒன்ல வந்துட்டு அஸ்வத் மாரிமுத்து. ஸோ அந்த படம் பத்தி ஏதாவது அப்டேட் இருக்கா சார்?
ஆக்சுவலாக முதல் வந்து ஃபார்ட்டி நைன் வந்து அஸ்வின் மாரிமுத்து பண்ணுறதா தான் ஒரு சார்ட் ஒன்று ரெடி ஆச்சு. ஏஜிஎஸ் மூவி நிறுவனம் கதை கேட்டாங்க, எல்லாமே முடிஞ்சுது. அது என்னமோ தெரியல, சிம்பு அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணார். இல்லைன்னா இந்த ஒரு த்ரீ மந்த்ஸ் டியூரேஷன் படத்தை முடிச்சிருக்கலாம்.
ம்.
இப்போ வெயிட் பண்ணலாம் பண்ணுவோன்ட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் இப்போ பார்க்கிங் டைரக்டர் ராம்குமார் உள்ளே வந்துட்டார். அந்த கதைக்களமும் நல்ல கதை தான். பழைய சிம்புவை நீங்கள் பார்க்கலாம், எப்படி ஒரு வல்லவன்லாம் நீங்கள் பார்த்தீங்களா அந்த மாதிரி ஸ்டைலில் மேக்கிங்கில் பண்ணலாம். வின்டேஜ் சிம்பு அப்படியே இருக்கு, நல்லா மிரட்டுறது மாதிரி ஒரு யூத்துக்கு மிரட்டுற மாதிரி ஒரு <laughs> எஸ் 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 அந்த சிம்பு இதில் நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ வரைக்கும் இந்த படம் பீக் தான் சார். மறுபடியும் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணா கூட அது நல்ல ஒரு எதிர்பார்ப்பு தான்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கதைகள்.
ம்.
அதனால் சரி இன்னைக்கு இப்போ ஆடியன்ஸுக்கு வந்து அந்த டோனில் ஒரு ஒரு படத்தை விட்டுறலாமேன்னு டிசைட் பண்ணார். அவ்வளோதான். அஸ்வின் மாரிமுத்து கன்ஃபார்ம் பண்ணுறார், அது ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு படம் உள்ள வர்றார், ஐம்பது பண்ணுறாரு ஒன்று தேசிங்க பெரியசாமி.
கண்டிப்பா அது மிகப்பெரிய பட்ஜெட்டா சார்?
ஆக்சுவலாக ஆமாம், இந்த ரெண்டு படத்துக்கு முன்னாடியே நாற்பத்தொம்பது தான் பிளான் அதான் பண்ணலாம் பிளான் பண்ணார்.
ஓ.
அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடந்துச்சு.
ம் ம் ம்.
ஆனால் அந்த பட்ஜெட் பெருசு, கதைக்களம் அந்த மாதிரி. ஸோ அந்த கதையை ரஜினி சார்கிட்ட போயிட்டு வந்துச்சு.
ஓ.
ரஜினி சார் ரொம்ப பிடிச்ச ஒரு கதையாக இருந்தது. பட்ஜெட்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, செலவுக்கு கண்ணாமண்ணான்னு போகுமேன்னு சொல்லி அவர் ஹோல்ட் பண்ணாங்க. ஸோ எப்போனாலும் பண்ணுவோம் அப்படின்ட்டு. இந்த டைமிங் டியூரேஷன் ஆகிறதுனால இந்த கதையை வச்சுட்டு தேசிங் பெரியசாமி ஸோ வேறு ஹீரோக்கள் டீம் போனார்.
ஆ ஆ.
எல்லாமே கொஞ்சம் டைம் எடுக்கிறது மாதிரி இருந்தது. ஏன்னா கதை அந்த மாதிரி அமைப்பு, அதுக்குன்னு சில வந்து நம்ம ஹேர் ஸ்டைல் பண்ணணும், விக்கு ஹிஸ்டாரிக்கல் கொஞ்சம் நமக்கு இந்த பழைய பேட்டர்னு, இப்போ பொன்னியின் செல்வன்லாம் வந்து பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ராஜராஜ சோழன் மாதிரி ஒரு கதைக்களத்தோட அது கொஞ்சம் காஸ்டியூமு, ஹேர் ஸ்டைலு, இந்த க்ரௌடு, இந்த பட்ஜெட்டே உங்களுக்கு ஹெவியாக வரும்.
எந்த மாதிரியான ஸ்டோரி சார்?
தேசிங் பெரியசாமி சொன்னதே கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கோடிக்கு மேலே செலவு பண்ணிட்டான் பட்ஜெட். அவர் சொன்னது வந்து ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஸோ மினிமமாக பண்ணணுன்ட்டு. இப்போ அவர் சொல்கிற பட்ஜெட் வந்து இரநூறு கோடி ஆயிடுச்சு இப்போ. ஸோ இரநூறு கோடி வச்சு பண்ணணும் அப்படிங்கும்போது சில ப்ரொடியூசர்ஸ் வந்து கொஞ்சம் அவங்க அப்படி யோசிக்க ஆரம்பித்தாங்க. சிம்புவுக்கு இரநூறு கோடி மேலே பண்ணோம்னா தாங்குமா, போட்டதை எடுக்கலாமா அப்படிங்கிற யோசனையிலேயே ட்ராவல் பண்ணாங்க. இதுதான் சிம்பு பார்த்தாங்க. சரி இது வேலைக்காகாது, நீ யோசிச்சுட்டே இருங்க, அதை நானே சொந்தமாக பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொந்த மேனரில் பண்ணுறதுக்கு ட்ராவல் பண்ணிட்டார் அவர் மட்டும். இப்போ அவருடைய ஓன் பிக்சர்ஸில் தான் அந்த படம் ஐம்பதாவது படம் வரப்போகுது.
இப்ப சிம்புவோட ஃபிஃப்டி ஒன்னோட படம் எப்ப ரிலீஸ் அப்படின்றத உட்பட வந்துட்டு மென்ஷன் பண்ணி சொல்லிட்டாங்க. அதற்கப்புறமாக ஃபிஃப்டி ஒன்னுக்கு அப்புறம் தான் ஃபிஃப்டி எது ரிலீஸ் ஆகுமா? ஏன்னா மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவாகுது, டைம் அப்படின்றது அதிகமா எடுக்கும் அப்படின்ற மாதிரி.
அதாவது ஐம்பதாவது படம் பேசப்படணும்னு சிம்புவுடைய ஒரு தாட்.
ம்.
எப்பயுமே ஐம்பதாவது படம் நூறாவது படம்ங்கிறது வந்து மறக்க முடியாத படங்கள் அமையணுங்கிறது.
ஆமா,
இந்த கதைக்களம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் இது ஐம்பதாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்கிற ஒரு தாட். அது அது ஒன்றும் தவறும் இல்லை, எல்லா ஹீரோக்களும் உள்ளது தான். அது சிம்புவுடைய பிரம்மாண்டமான ஒரு ஒரு தயாரிப்பில் அந்த சிம்பு வந்து பார்க்குறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ராஜராஜ சோழனில் ஜெயம் ரவியை வந்து கற்பனை பண்ணி பார்க்க முடியல, இதுக்கு தாங்குவாரான்னு படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது தாங்குறார், சூப்பராக பண்ணியிருந்தார். அது மாதிரி சிம்புவுடைய ஹிஸ்ட்ரியில் வந்து இந்த படம் பேசப்படுங்கிறதுனால நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்று ரிலீஸ் பண்ணுறாங்க, ஐம்பது வந்து பிளான் பண்ணி போயிட்டுருக்காங்க.
ஐம்பத்தொன்னுக்கு அப்புறம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் அதனால தான் ஹேர் ஸ்டைல் கூட அவர் மாற்றலை.
ஓ, நிறைய லாங் ஹேர் வச்சிருந்தாரு.
அந்த கமல் கூட பண்ண தக் லைஃப் பண்ணது கூட இந்த லாங் ஹேர் தான் வச்சுருக்காரு. இது ஐம்பதாவது படத்துக்கு செட் ஆகிற விஷயம் அது.
ம் ம் ம்.
அதனால் கட் பண்ணிட்டா கஷ்டம், திரும்பி வளர்க்குறது கஷ்டம். அந்த கெட்டப்பில் தான் இந்த மூணு படமே பண்ண போகிறாரு கிட்டத்தட்ட நியராக பார்க்கும்போது உங்களுக்கு ஐம்பதாவது படம் பேசப்படக்கூடிய படமாக இருக்கும் சிம்புவுக்கு.
அதே போல விடாமுயற்சிக்கு அப்புறமாக சாய் பல்லவியோட இந்த தண்டேல் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த படத்தை பத்தி ஏதாவது?
அதனால எதிர்பார்ப்பு கொஞ்சம் இருக்குது அவங்களுக்கு. சாய் பல்லவிக்கு இன்னைக்கு ஃபேன்ஸ் கண்ணாப்பின்னான்னு வந்துட்டாங்க. ஃபீமேல் இருந்து மனுஷன் அமரனுக்கு முன்னாடியே இருந்தாங்க, அமரனுக்கு அப்புறம் எங்கேயோ போயிட்டாங்க அதை.
அமரனுக்கு அப்புறம் சொல்லவே வேண்டாம் சார், அதிகமாயிட்டாங்க. ஆமா,
ஸோ அதனால் அதுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. படமும் நல்லா வந்திருக்கதான் ஒரு தகவல் வந்திருக்கு கண்டிப்பாக.
சூர்யா வந்துட்டு தமிழ் லாங்குவேஜ் மட்டும் இல்லாம அதர் லாங்குவேஜ்ல நிறைய படங்கள் பண்ண போறதாக கமிட் ஆயிருக்காரு. ஸோ அவருடைய இதுல இப்ப உருவாகிட்டு இருக்க படங்களை தவிர இந்த வாடிவாசலுக்கு ஏதாவது அப்டேட் இருக்கா?
வாடிவாசல் வந்து அனிமா அடுத்து பிளான் பண்ணுறாங்க. வெற்றிமாறன் வந்து சூர்யா கிட்ட எந்த கமிட்மெண்ட்ஸ் வச்சுக்காம நீங்கள் வந்து அப்படியே வந்து உட்காருங்க, உங்களை நீட்டாக ஒரு படத்தை பண்ணி முடிச்சு அனுப்பிச்சிடறேன்னு சொல்லிட்டாங்க. அது வில்லேஜ் ஸ்டைலில் சூர்யா இறங்கி அடிக்க போகிறாரு உங்களுக்கு. அதை அவருடைய கதைக்கிழமை வேற, பக்கா ஒரு மாஸ்.
ஓகே.
இந்த அதாவது சிட்டி சப்ஜெக்டில் ஆக்ஷன் பிளாக்ல தான் கமர்ஷியல் பண்ணி மாஸ் பண்ணணும் இல்லை, வில்லேஜ்லேயும் பண்ணலாம்.
ம்.
அந்தளவுக்கு சூர்யா வந்து வெற்றிமாறன் வந்து ஒரு சேஞ்சஸ் கொடுக்க போகிறாரு.
இப்போ ரெட்ரோ ரெட்ரோ வந்துட்டு மே ஒன்னு அப்ப ரிலீஸ்னு சொல்லியிருக்காங்க.
அது அனிமா ஸ்டார்ட் பண்ண போகுது.
அப்ப வாடிவாசல் எப்ப சார் ரிலீஸ் ஆகும்? அதற்கப்புறமாக இந்த இயர் ஆஃப்
இல்லை அது தள்ளும், அது இன்னும் பிளானிங்கே பண்ணல இல்லையா.
ம்
இப்போ ரெட்ரோ படம்லாம் முடிஞ்சிச்சு உங்களுக்கு, அது அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க.
ம் ம்
இதற்கப்புறம் வா வெற்றிமாறன் வந்து சூர்யா வச்சு பண்ணுற வாடி வாசல்லாம் கிட்டத்தட்ட அது போகும், ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டியூரேஷன் போகும். இந்த வருஷம் எண்டு தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் தீபாவளிக்கு. அது மேபி இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர் தான்.
தனுஷோட ப்ரொடக்ஷன்ல கிட்டத்தட்ட ஒரு மூணு ஃபிலிம்ஸ் வந்து உருவாகிட்டு இருக்கு. அதற்கப்புறமாக அவர் நடிக்க போற படங்கள் ஏதாவது அப்டேட் இருக்கா?
இல்லை, அது வருஷ லிஸ்ட்டில் நிறைய லைனப்பில் வச்சிருக்காரு. இன்னும் கமிட்மெண்ட்ஸ் எதுவும் பண்ணலை அவர். ஏன்னா இட்லி கடை வந்து ஒரு நல்ல ஜேர்னியாக இருக்குது, நல்லா கதைக்களத்தோடு தான் வர்றாரு. அதை அதனால தான் குட் பேட் அகிலியோட தான் மோத போகிறாரு வேறு.
ஆமா ஆமா.
இப்போ அவர் வந்து தள்ளலை, ஏப்ரல் டென்த்துங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டார். மே ஒன்று வந்து சூர்யா கமிட் பண்ணிட்டார், அது அஜித்தோட பர்த்டே.
ம்
இப்போ ஏப்ரல் டென்த்து இட்லி கடை, ஒரு குட் பேட் அகிலி வந்து இட்லி கடையோட தான் வருது.
ம்
மே ஒன்று வந்ததுன்னா சூர்யாவோட அதுதான் வருது. இதில் சூர்யாவும் தனுஷும் வந்து சேஞ்சஸ் பண்ணுறதா அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க இனிமேல், ஏன்னா கமிட் பண்ணிட்டாங்க.
ஒன்று இல்லை.
ஸோ குட் பேட் அகிலி மட்டும் டென்த்து வருமா, மே ஒன்று வருமா, இல்லை மிடில் வருமா அப்படிங்கிறத வந்து பேனர் தான் டிசைட் பண்ணணும்.
ம் குட் பேட் அக்லி தான் டென்னே சொல்லிட்டாங்களே சார் ரிலீசிங் டேட்.
டென்னு சொல்லிட்டாங்க, அது கன்ஃபார்ம் தான் கிட்டத்தட்ட. பட் என்னென்னா அதில் வந்து கொஞ்சம் பிஸ்னஸில் வந்து ஓடிடிக்கெலாம் கொஞ்சம் என்ன பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் பேசப்பட்டுட்டு இருக்காது. அது ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க, அந்த டார்கெட் வந்துன்னா கமிட் பண்ணிடுவாங்க அதை. So May tenth sorry April டென்த்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. பிஸ்னஸ் லெவலில் கொஞ்சம் ஹை வந்ததுன்னா சரி பர்த்டேக்கு மே ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணலாமான்னு வந்து அந்த ஒரு தாட்டும் போய்கிட்டு இருக்கு. மேபி இதுவா அதுவாங்கிறத மட்டும் டிசைட் பண்ணலாம். ஏப்ரல் டென்த்தா மே ஒன்னாங்க.
இப்போ ஏப்ரல் டென் அப்போ இட்லி கடை அப்படின்ற ஒரு படமே மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்ல தான் உருவாகிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் வந்து குட் பேட் அக்லி கூட மோத போதான் நம்மளுக்கே பயமா இருக்கு.
எஸ் எஸ்
ஸோ எப்படி சார் அந்த கான்ஃபிடென்ட்ல இறங்குறாரு தனுஷ்?
இல்லை, தனுஷுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, பப்ளிக் ஆடியன்ஸ் இருக்காங்க, ஃபேன்ஸ் இருக்காங்க.
ம்
அவர் மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
இட்லி கடை நல்ல ஒரு கதைக்களம் தான், நல்ல ஒரு மெசேஜோட வர்றாரு. அது மேட்ரு அது கண்டிப்பாக எல்லா ஆடியன்ஸ்ட்டும் போய் ரீச் ஆகும். சரிங்களா? ஒரு ஒரு தாத்தா பேரனுக்குள்ளது ரெண்டு மூணு கெட்டப்பில் வர்றாரு வேற, நல்ல ஒரு கண்டென்ட்டோட உள்ளே இறங்குறாரு. இதோட அதோட மோதினா என்ன ஆகுன்ற சூழ்நிலைக்கு வாய்ப்பே கிடையாது கண்டிப்பாக. ஏன்னா குட் பேட் அகிலி வந்து வேற ஜேர்னி. நீங்கள் அதில் வந்து நீங்கள் மெசேஜும் இதுவும் எதிர்பார்க்க வேண்டாம், நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அது ஒரு ஜாலி டைப், அது ஃபுல் என்டர்டைன்மெண்ட் படம்.
ம்
ஸோ அந்த அஜித் வந்து ரொம்ப மாஸ் ஸ்டைலான அஜித் அது. ஸோ ரெண்டுமே வேற ஜேர்னி தான். பட் ரெண்டுமே கண்டிப்பாக பேசப்படக்கூடிய படமாக தான் இருக்கும்.
இப்போ சிம்புக்கு அப்புறம் தான் எஸ்கேவாக இருக்கட்டும், அதற்கப்புறம் தனுஷ் எல்லாமே சினிமாக்குள்ள என்ட்ரானாங்க. இவர் வந்து சிம்பு வந்து அதிகப்படியான படங்கள் எதுவுமே பண்ணாம டூ இயர்ஸ் வரைக்கும் ரொம்பவே வந்து எந்த படத்துலயும் கமிட் ஆகாம அமைதியாவே இருந்துட்டாரு. ஸோ இவங்களுடைய வளர்ச்சி தான் ரொம்ப ட்ரிகர் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஃபீல் இருக்கு. சிம்பு வந்து அடுத்தடுத்த அப்டேட்டை வெளிவரதுக்கான காரணம்.
இல்லை அப்படி இல்லை, அவர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறாரு, எஸ்கே போகிறாரு, எல்லாம் மீட் பண்ணுறாரு, கதையை கேட்குறாரு, கதை பிடிச்சா டக்கு டக்குன்னு போகிறாரு. இவங்க அப்படி இல்லை, இவங்களை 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 வந்து பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்புறம் கதையை எங்கே சொல்கிறது? அப்புறம் பார்த்து பேசுனதுக்கப்புறம் ஒரு டைம் சொல்கிறாங்க, அந்த டைமும் தள்ளுது. அப்புறம் கதை கேட்டதுக்கப்புறம் அதுக்கு ஒரு டைம் எடுக்கிறாங்க. இதுலேயே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஓடி போயிருது. சூர்யாவும் அப்படித்தான் பண்ணுறாரு, சிம்புவும் அப்படித்தான் பண்ணுறாங்க.
ம்.
இனிமேல் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா இப்போ எஸ்கே உள்ளே புகுந்து ஓடிட்டு இருக்காரு பார்த்தீங்களா?
சார் சூர்யா வந்து கங்குவாவோட அந்த ஷூட்டிங் டைமே வந்துட்டு இயர்ஸ் கணக்குல தானே சார் வரும்?
ஆமாம், ரெண்டு வருஷம் எடுத்துக்கிட்டாங்க இல்லையா?
ரெண்டு வருஷம்.
அவர் வருஷம் அதுக்கு முன்னாடி படங்கள் எல்லாமே கொஞ்சம் தோல்வி படமாக கொடுத்துட்டார். கங்குவா தான் மிகப்பெரிய அளவுல ஓடும், நமக்கு ஒரு பெரிய பிரேக் கொடுக்குன்னு எதிர்பார்த்தாங்க. கதை சரியா அமையல, அவ்வளோ போட்ட எஃபெக்ட் வீணாக போச்சு.
அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொமோஷன்ல சிவா சார்லாம் பேசியிருப்பாரு, கேட்கவே முடியாது, ரெண்டாயிரம் கோடி வசூல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க வேற லெவல்ல ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சு.
அதுதான் மக்கள்கிட்ட நீங்கள் வந்து ஒரு மிகைப்படுத்தி ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அவங்க மைண்டில் ஃபீட்பேக் இதை வச்சுக்குவாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் அதை நீங்கள் நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுக்கல அப்படின்னா மாப்பிள்ளை மெசேஜ் போட்டுருவாங்க. இப்போ படம் பார்க்கவே மெசேஜ் போட்டுறான், மாப்பிள்ளை வராதடான்னு பின்னாடி வந்துட்டு இருக்கேன்டான்னு போட்டுறான். ஸோ அதனால தான் நம்ம வந்து விடாமுயற்சிக்கு மயில் திருமேனி வந்து எந்த ஹைப்புமே கொடுக்கல. நீங்கள் அஜித்து அஜித்தா பாருங்க, நான் அஜித்தை வந்து ஒரு ஒரு நான் ஒரு ஸ்டைலில் காமிச்சிருக்கேன் அப்படிங்கிறத அவர் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே வந்தார்.
ம்
அதை சரிங்களா, நல்ல டைரக்டர் தான் அஜித்ன்ற மாதம் மாற்றி அமைச்சிருக்கலாம். பட் இந்த இந்த ஃபீட்பேக் கூட நீங்கள் வாங்க அப்படின்னார், அவ்வளோதான். இப்போ ஆடியன்ஸ் வந்து ஏதோ சொல்கிறாரு என்னமோ இருக்கும் பொழுது தான் வந்தாங்க. நீங்கள் அதை அப்படியே கங்குவா எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷனை வேறு ஃபாரின்லாம் வைக்க போகிறேன், ஈவெண்ட் வைக்க போகிறேன், நீங்கள் இந்த டிக்கு இந்த டோக்கனை வச்சுங்க உங்களுக்கு அப்படி இப்படின்னு எல்லாம் வாயை பிளந்துருப்பாங்க. இப்படிலாம் சொல்லும் போதும் சரி என்னமோ பண்ணியிருக்காங்க போல் இருக்கு பார்த்தா இங்கே ஒன்றுமே இல்லையா உங்களுக்கு. அதனால் எப்பவுமே இருக்கிற விஷயத்த நம்ம பேசுகிறோம்னா அது ஜெயிக்கும். இல்லாததை நீங்கள் பேசி மக்களை உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா மக்கள் முட்டாளே கிடையாது. எது நல்லா இருந்தால் பாராட்டும், எது நல்லா போட்டு அடிச்சிருவாங்க. அதான் விஷயம், அப்படிதான் நடந்து கங்குவாக்கு.
இப்போ ப்ரீவியஸாக தான் வந்துட்டு எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் அதே போல விஜய் ஆண்டன் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த டைட்டில் இஷ்யூ அப்படின்றது போயிட்டு இருந்தது. இப்போ அந்த இஷ்யூலாம் முடிஞ்சிருச்சு. அதாவது தெலுங்குல வந்துட்டு வேற ஒரு பேரை தான் வைக்க போறதாக விஜய் ஆண்டனி சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த டைட்டில்லாம் செலக்ட் ஆயிடுச்சா? இந்த இஷ்யூலாம் முடிஞ்சிருச்சு சார்?
அதெல்லாம் முடிஞ்சுப்பா. அது எஸ்கே படத்துக்கு தான் சுதா அவங்களுக்கு தான் பராசக்தி டைட்டில் என்ஓசி பக்காவாக வாங்கி ஏவியும் சரி நேஷனல் பிக்சர்ஸும் ஏவியும் சேர்ந்து பண்ண படம் தான் பராசக்தி.
ம் பராசக்தி
சிவாஜி அவர்கள் அறிமுகப்படுத்துறது. அவங்ககிட்ட இருந்து என்ஓசி வாங்கிட்டாங்க, சிவாஜி ஃபேமிலிலையும் வாங்கிட்டாங்க. விஜய் ஆண்டனி வந்து இப்போ பராசக்தியை வந்து தெலுங்குல மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு இதில் வந்து
சக்தி திருமகன் வச்சிருந்தாரு.
நான் சக்தி திருமணம் ஏதோ ஒரு டைட்டில் ஒன்று மாற்றி இதுக்கு வச்சுட்டாங்க அவங்க. விஜய் ஆண்டனி இதில் வந்து சண்டை போட்டு களத்துக்கும்
ஆக்சுவலா பராசக்தி ஃபிலிம் வந்துட்டு நிறைய லாங்குவேஜ்ல இதாக போதா சார், ரிலீஸ் ஆக போதா சிவகார்த்திகேயனோட?
எஸ்கே தானே. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது டோட்டல் அமரனுக்கு அப்புறம் அவருடைய ரேஞ்சு பிஸ்னஸே வேற மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு.
Okay okay okay.
டோட்டலாக வேர்ல்டு வைட் பிஸ்னஸ் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. பேன் இண்டியா மாதிரி தான் ஒரு ஸ்டார் ஆகிட்டார் இப்போ. அது சம்பளமே நூறு கோடி வரைக்கும் கேட்க ஆரம்பிச்சிட்டார் இப்போ உங்களுக்கு. அதை ஸோ வளர்ச்சி தான் அது. இந்த பராசக்தியுடைய அந்த டைட்டில் என்ஓசிலாம் எல்லாமே முடிஞ்சு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. அதை பற்றி எந்த ப்ராப்ளம் கிடையாது.
பராசக்திக்கு ஆஃப்டர் that சிவகார்த்திகேயனோட கமிட்டட் மூவிஸ் ஏதாவது சார்?
அது நிறைய வச்சிருக்காரு, நிறைய படம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு டேட் இல்லைங்கிறார். நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் மீட் பண்ணுவோம்.
ரொம்ப பிஸி ஆயிட்டார்.
கதை இப்போ நான் கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமே மூணு வருஷம் வெயிட் பண்ணால் கஷ்டம், நான் உங்களை அந்த மாதிரி நான் வெயிட் பண்ண வைக்க விரும்பலேன்ட்டார் சிவகார்த்திகேயன். அதனால் இப்போ கதை கேட்டு லைனப்பில் இருக்கிறதே வந்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு டேட் இல்லை. ஒரு சினிமாவில் எப்பவுமே அதான், ஒரு நைட்டில் ஒன்றும் இல்லாத பெரிய ஸ்டார் ஆவாங்க. இது சினிமா.
அதனால் வந்து எஸ்கே உடைய வளர்ச்சி வந்து சாதாரணமாக கிடைக்கல. அவர் நல்லா போராடி வந்தவர் தான்.
கண்டிப்பா.
அமரனுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து அவர் எங்கேயோ கொண்டு போய் ரிலீஸ்க்கு முன்னாடி ஆவரேஜ் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. கமல் என்ன சிவ சிவகார்த்திகேயன் இந்த கேரக்டர் தாங்குவாரா, பண்ண முடியுமா அப்படின்லாம் பேசினாங்க. படம் வந்ததுக்கு அப்புறமேலு மிரட்டி இருக்காப்பா எஸ்கே அப்படின்னு பேசப்பட்டாங்க. இதுதான் சினிமா. நல்லா இருந்ததுன்னா தூக்கி வச்சு கொண்டாடிடுவாங்க.
நடப்பு சினிமாவை பற்றி நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி.